Chennai Vadapalani Murugan கோவில் பலரும் அறியாத வரலாறு. நம் இன மக்களுக்கு வணக்கம். சென்னை வடபழனி முருகன் கோவில் அனைவரும் அறிந்த மிக பிரபலமான கோவில். இந்த கோயிலை கட்டி முடித்து திருப்பணி செய்தவர் ஒரு செட்டியார் என்பது பலரும் அறியாத வரலாறு. முருகன் அடிமையாக வாழ்ந்த தன் குருநாதர் இட்ட கட்டளையை நிறைவேற்றி கோயிலை கட்டியவர் ரத்னசாமி செட்டியார். அவரை பற்றி ஒரு குறிப்பு பார்ப்போம். கோடம்பாக்கம் பகுதியில் அண்ணாசாமி நாயக்கர் என்பவர் இளமையில் படிப்பில் நாட்டம் இல்லாமல் இறைபக்தியில் இருந்து தன் மனைவி இரண்டு ஆண் பிள்ளைகளுடன் வாழ்ந்து வராரு. கடுமையான வயிற்று வலியில் அவதிப்பட்டு வராரு. அப்பொழுது பழனியிலிருந்து அங்கு வந்த ஒரு சாதுவிடம் தன் துயரத்தை சொல்றாரு. அவரை சாது கிருத்திகை நாளில் திருப்போரூர் திருத்தணி பழனி சென்று வழிபட சொல்லி அதன்படி தரிசிக்க திருத்தணி சென்று தியானத்தில் இருந்த பொழுது ஒரு கொடிமரம், அதன் அருகில் ஒரு உண்டியல் இருந்தது. சாது கூறியபடி முருகனுக்கு வித்தியாசமான காணிக்கையை தர எண்ணி பாவாடை தரித்து முருகனை பாடாத இந்த நா எதற்கு என்று அறுத்து கொடிமரம் அருகே இருந்த உண்டியலின் மீது வைத்து முணுமுணுத்து முருகனை பாடியபடி கோயிலை சுற்றி வந்து கோடம்பாக்கம் திரும்புகிறார். அவரது வயிற்று வலியும் தீர்ந்துவிட்டது. ஒரு காட்டுப்பகுதியில் அமர்ந்து குறி சொல்ல துவங்குறார். நா வளர துவங்குது. குறி சொல்வது பழித்து பலரும் அவர்கிட்ட நல்லது கேட்கணும், குறி கேட்கணும் அப்படின்னு வந்துட்டு இருக்காங்க. ஆயிரம் விளக்கு பகுதியில் மளிகை கடை வைத்து வியாபாரம் செய்து வந்த ரத்தனசாமி செட்டியார் குறி சொல்லும் அண்ணாசாமி நாயக்கரின் தீவிர சீடரா ஆயிடுறாரு. தினமும் பூஜை பொருட்களுடன் வந்து குறிமேட்டில் முருகன் வழிபாடு செய்து அந்த நிலையில் அந்த இடம் பிரபலமாகுது. அண்ணாசாமி தம்பிரான் ஆகிய சாது சொன்னபடி மூன்றாவதாக நடைப்பயணம் பழனி தண்டபாணி சுவாமியை தரிசனம் செய்து மலையிலிருந்து இறங்கி வரும் சமயத்துல ஒரு முருகர் படம் கண்ணில் படுது. அதை வாங்கி குறிமேட்டில் வந்து அந்த இடத்தில் வைத்து பிரதிஷ்டை செய்து குறி சொல்ல துவங்குறார். இந்த நிலையில நம்ம ரத்னசாமி செட்டியார் தம்பிரான் ஆகிய அண்ணாசாமியை தன் குருவாக ஏற்று அவர் கேட்டுக்கொண்டதன்படி செட்டியார் பாவாடை தரித்து முருகருக்கு பழனியிலிருந்து கொண்டு வந்து முருகனுக்கு தினமும் பூஜை செய்து வந்த நிலையில அந்த இடத்தில் முருகன் கோவில் கட்ட வேண்டும் என்று தன் குரு அண்ணாசாமி தம்பிரான் ஆசையை வெளிப்படுத்த அதை ஏற்று ரத்தனசாமி செட்டியார் பழனி ஆண்டவர் சிலையை வடிக்க தபதியிடம் சொல்லி கோயில் வேலை நடந்துட்டு வருது. இந்த வேலையில அண்ணாசாமி தம்பிரான் இறைவன் திருவடியை அடைஞ்சிட்டாரு. அவரது ஆன்மீக பணிகளை தொடர்ந்து ரத்தனசாமி செட்டியார் ஐயா தன் குருவின் ஆணைப்படி ரத்தனசாமி தம்பிரானாக மாறி காணிக்கை வைத்து பூஜைகள் செய்து அந்த குறிமேட்டில் எழுப்பப்பட்ட கோவில் வடபழனி ஆண்டவர் கோவில். இன்னைக்கும் அதை அப்படிதான் நம்ம அழைச்சிட்டு வரோம். அதிலிருந்து வடபழனி கோயில் பிரபலமாயிடுது. இப்ப இன்னும் மிகவும் பிரபலமாயிட்டே தான் இருக்கு. வர மக்கள் தொகை மேல் மேலும் அதிகரிச்சுட்டு தான் இருக்கு. பின்னால செட்டியாரும் சென்னை சைதாப்பேட்டையை சேர்ந்த பாக்கியலிங்க தம்பிரான் சேர்ந்து செட்டியார் காலத்திற்கு பின் அவர் வழியில் பணிகள் செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்னாம் ஆண்டு முருகன் திருவடியை அடைஞ்சிடுறார். இந்த மூன்று சாதுக்கள் சமாதிகளும் வடபழனி முருகன் கோவிலுக்கு அருகில இருக்கு, ஒரே இடத்துல இருக்கு. அங்க பௌர்ணமி நாட்களில் சிறப்பு பூஜைகளும் நடக்குது. இந்த மூன்று சாதுக்களால் அமைந்த வடபழனி முருகன் ஆலயம் ரத்தனசாமி செட்டியார் மூலம் கட்டப்பட்டது என்பது கல்வெட்டில் வரலாறாக பொறிக்கப்பட்டிருக்கு. அங்கு இப்ப படங்களா வரைஞ்சும் எழுதி வச்சிருக்காங்க. வடபழனிக்கு வரவங்க கண்டிப்பா இதை படிச்சு பாருங்க. தென்பழனி முருகன் கோவில் போல் சிறந்து விளங்குகின்ற வடபழனி ஆலயத்தின் அத்தனை பூஜை செய்யும் ஒளிகளும் நம்ம மத்திய வெள்ளாஞ்செட்டியார் சங்க ஒருங்கிணைப்பு மூவேந்தர்களில் ஒருவரான வழக்கறிஞர் மாணிக்கம் ஐயா அவர்கள் இல்லத்தில் கேட்கும் வண்ணம் அருகில் உள்ளது. நம் செட்டியார் இனத்திற்கு இன்னும் சிறப்பு. ஐயாவோட வீடு வடபழனி முருகர் ஆண்டவர் கோயில் கிட்டேயே தான் இருக்கு. நம் சமுதாய மேம்பாட்டு சக்கரவர்த்தி ஒவ்வொரு உறவுகளின் அன்றாட வாழ்வில் அக்கறை கொண்டு வளர்ச்சி பாதையில் கவனம் செலுத்தி வரும் நம் எழுச்சி நாயகர் மத்திய சங்க மாநில பொதிகை மலையில் புறப்பட்டு ஒவ்வொரு நாளும் சென்னை வந்தடையும் இளந்தென்றல் எஸ்பிஎன் சத்தியமூர்த்தி செட்டியார் தலைமையில் அக்டோபர் இருபத்தி ஆறில் திருவரங்கன் வீற்றிருக்கும் திருச்சிராப்பள்ளியில் நடைபெறும் நம் செட்டியார்கள் எழுச்சி மாநாடு எல்லா வகையிலும் வெற்றி பெற வடபழனி முருகனை வழிபட்டு ஒன்றுபடுவோம், வென்று மகிழ்வோம். நன்றி.